ஒருத்தர் வந்திருக்காங்கன்னா சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணுமா? என்ன தலைவரா சொல்கிறேன்ல.
இப்போ நம்ம கூட வந்து தம்பி ராமையா சார் வந்து இணைஞ்சிருக்காரு. சோ அவரு ஐடிகே நிறுவனம் தொடர்ந்து அவருக்காக ஒரு சிறப்பு பரிசுகள் அன்பளிப்பும் கொடுக்க போறோம். டாக்டர் ஜோசப் சாருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். நம்ம சிவானிக்கு நம்ம தம்பி ராமையா சார் கையால ஒரு ஒரு பெரிய சிறப்பு பரிசு வந்து நாங்க கொடுக்கிறோம். ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் நம்ம சிவானிக்காக. நம்ம கூட வந்து பயங்கரமான கேரக்டர் நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. பேர் சொல்றேன், ரைசிங் ஸ்டார்ன்ற ஒரு அவார்டை வந்து நம்ம நந்தா பெரிய சார் வந்து கொடுக்க போறாரு. ஸோ அதுக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ரைசிங் ஸ்டார், இதுக்கப்புறம் அவங்க எப்பவுமே அவங்களோட உயரம் பெருசா தான் இருக்க போகுது. இந்த திருமாணிக்கம் படத்துல இருந்து தொடர்ந்து வந்து ஒரு ஒரு
மூணு குழந்தைகள் வாங்க.
ஜசீனா, சிவானி எல்லாரும் இந்த ஈவெண்ட்டுக்கு ரொம்ப முக்கியமா ஒரு பங்காற்றி இருக்காங்க நம்ம டாக்டர் கிரி அம்மா.
ஆமா,
அம்மா ப்ளீஸ் இந்த போட்டோல நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
தியேட்டர்ல வந்து பார்க்கணும், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, இந்த கைத்தட்டலை ரசிக்கணும் அப்படின்னு வந்தாங்க. களஞ்சிய சார் அப்படிதான் வந்தாரு. எல்லாருமே வந்து கூப்பிட்ட குரலுக்கு அவங்க வேலையை விட்டுட்டு இந்த படம் இத்தனை நாள் வந்திருக்குது, ஓடி இருக்குது, ஆனாலும் இதுல இருக்கிற அந்த எனர்ஜியை நம்ம ரசிப்போம் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த சமயத்துல மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தம்பி ராமையா உங்களுக்கு தெரியும், எவ்வளவு பிஸியான ஷெட்யூல்ல அவருக்கு ஒரு மணி நேரம்ன்றது பல கோடிக்கு சமமான ஒரு இதுக்கு நான் அப்படியே சம்பளத்துக்கு கூப்பிடுவேன் இல்லண்ணே, அவ்வளவு வேல்யூபிளான டயத்தை நமக்காக ஒதுக்கி இந்த திருமாணிக்கத்துக்கு வந்திருக்கிறாரு. எனக்கு சமீபத்துல கிடைத்த சமீபத்துல கிடைத்த மிகப்பெரிய சொத்து யாருன்னா எங்க அண்ணன் தான். ரொம்ப ஏதாவது சோர்வா இருக்கும், மைண்டு வந்து பிளாக்கா இருக்கு அப்படின்னா அண்ணன் நம்பருக்கு அடிப்போம். எந்த மூலையில இருந்தாலும், மலேசியா இருந்தாலும் அபுதாபில இருந்தாலும் எங்க இருந்தாலும், டேக்கண்ணா என்னடா சொல்லிட்டாங்க உடனே பேசுவார். அவர் நடிகர் எல்லாத்தையும் தாண்டி மிகப்பெரிய மனிதர். ஆக்சுவலா நம்ம சந்திக்கிற பல மாணிக்கங்கள்ல அண்ணன் முக்கியமான ஒரு முதன்மை மாணிக்கம்.
அதே மாதிரி தான் அம்மா, அவங்க வந்து முப்பது வருஷம் சினிமா பார்க்கவே கிடையாது. யதார்த்தம் அந்த படத்தை பார்த்து இன்னைக்கு இந்த படம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஸ்கூல்ல நாங்கள் ஸ்கிரீனிங் பண்ணியிருக்கிறோம். பல ஸ்கூலு, பல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து அம்மாவுடைய ஸ்பான்சர்ஷிப்பும் அம்மாவுடைய ஆர்வமும் அம்மாவுடைய ரசனையும் தான். அவரோட சேர்ந்து கை கொடுக்கறது தான் எங்களுடைய. இவர் வந்து என்னுடைய கூட பிறக்காத சகோதரர் மாதிரி. ஐடிகே மாணிக்கம், ஜோசப் மாணிக்கம் சார். இப்படி எல்லாரும் வந்து ஊர் கூடி இழுத்த தேர் தான் இந்த திருமாணிக்கம் இன்ன வரைக்கும் இருக்குது. அது கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நம்ம கண்ணதாசன் ஆகட்டும், டிராபிக் கான்ஸ்டபிள் எங்க இருக்காரு, இன்ஸ்பெக்டர், ஆமா sir sir very sorry posting இறக்கிட்டேன். டிராபிக் இன்ஸ்பெக்டர் நம்ம ஞானசித்தன் மணிமாறன், நம்ம விஜயமுருகன் சார். அப்புறம் இந்த நிகழ்ச்சியில நாம இது இதுல ஒரு குட்டி குட்டியாக ஸ்பான்சர்ல இருந்து நம்ம பார்க்ல வாக்கிங் போயிட்டு இருக்கப்ப எனக்கு கண்டுபிடிச்சோம். ஆறு நாள்னு ஒருத்தர் எங்க இருக்காரு அவரு? ஆறு நாள் எங்க இருக்கீங்க? இருக்கிறா போயிட்டாரா? வாங்க. ஆமா, இவர் வந்து வாக்கிங்ல என்ன பாப்பாரு, பார்த்துட்டு நான் வந்து ஸ்பான்சர் பண்ணேன்னு சொல்லி இன்னைக்கு குழந்தைகள் சாப்பிட்ட அத்தனை பாப்கார்னும் இவர் சொந்தம். இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து இந்த படத்துக்கு ஒரு உதவி செஞ்சுட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் இந்த சமயத்துல மாபெரும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். குட்டி குழந்தைகள்லாம் அப்படியே அப்படியே தேவதைகள் மாதிரி இருந்தாங்க படத்துல. இந்த பொண்ணுக்கு இது ரெண்டாவது படம், அப்பதான் வந்து அறிமுகம் ஆச்சு. ஸோ அந்த பையனுக்கு வந்து ஒரு நாலாவது படம். எல்லாமே வந்து சினிமாவே அறிமுகம் இல்லாமல் ஒரு புதுசா ஃப்ரெஷ்ஷாக வந்து நடிச்சு இன்னைக்கு உயிர் கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் இந்த சமயத்தை மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களை அப்படியே விட போறது கிடையாதுன்னு. அஹ் ஏன்னா இந்த குழுவை வந்து ஆர்கனை ஆர்கனைஸ் பண்ணி ஒட்டுமொத்தமா சேர்த்து உங்களுக்காக இந்த வந்த கூட்டம். ஸோ அவங்களுக்காக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். அண்டு உங்களுக்காக ஒரு சின்ன விஷயம் நாங்க எல்லாரும் உங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறோம். இந்த அழகான திரைப்படத்தை வந்து இயக்கியிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தும் விதமா டாக்டர் கிரி அம்மா அவர்களால உங்களுக்கு ஒரு சிறப்பு அன்பு.
முன்னாடி எனக்கு பரிசை விட அண்ணன் ரெண்டு வார்த்தை பேசணும். அவர் பேச்சு பேச்சுக்கு தான் எங்களுக்கு பரிசு.
கண்டிப்பா.
அதான் பரிசு.
ஓகே, அதுக்கு முன்னாடி ஆஹ், நம்ம தம்பி ராமையா அவங்ககிட்ட ஒரு சில பேச்சு வந்து நம்ம பேசணும்னு ஆசைப்படுறோம்.
வணக்கம் தம்பியா, அனைவருக்கும் வணக்கம். நந்தா பெரியசாமியினுடைய இது மாணிக்கம் என்பது நந்தா பெரியசாமி தான். ஒருத்தனுடைய படைப்பு, அவன் மனசா அவனுடைய படைப்பு. ஸோ இவன் கண்டுபிடித்த அந்த குழந்தையை தான் ஈன்றெடுத்த குழந்தை போல் தன் மடியில் வைத்து பல இடங்களுக்கும் அந்த குழந்தை சென்று வர வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு அந்த உணர்வுகளை கடத்த வேண்டும் என்பதற்காக இந்த குழந்தையை தன் குழந்தையாக பாவித்து வரும் இந்த அன்பு தாய் அவர்களுக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் தகும். இப்போ நந்தா பெரியசாமி அழைத்தவுடன் பாருங்க, எவ்வளோ பெரிய அரசியல் பணிகளுக்கு இடையில அன்பு தம்பி எங்களுடைய களஞ்சியம், அதே போல மணிமாறன், அதே போல கண்ணதாசன், இதில் மாணிக்கம் அவருக்குள்ளே இருக்காரு ஜோசப் மாணிக்கம். நல்ல உணர்வு, ஒரு நல்ல விஷயத்தை ஓங்கி சொல்லலாம், உரக்க சொல்லலாம், எந்த இடத்திலும் சொல்லலாம், எவ்வளவு சக்தியோடும் சொல்லலாம். இது நேர்மையான ஒரு விஷயம். மனிதனுடைய வாழ்க்கையை நாங்கள் நானும் தம்பியாக தான் பேசிட்டோம். அளவுக்கு மீறி பணத்தை வச்சிருந்தா பத்திரமா இருக்கும், ஆனால் அது பத்திரமா இருக்காது.
ஸோ அளவுக்கு மீறிய புகழும் அளவுக்கு மீறிய பணம் என்பது அடுத்தவர்களுக்கு கொடுத்து அடுத்தவர்கள் முகத்தில் அந்த சந்தோஷத்தை பார்த்து அதில் பேரின்பம் அடைவதுதான் வாழ்க்கை. ஆனால் இதுல ரெண்டு கதாபாத்திரங்கள் அன்பு தம்பி சமுத்திரக்கனியுடைய உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்றேன், கொஞ்சம் கொஞ்சமா பார்த்திருக்கேன், முழுதாக பார்ப்பதற்காக ஓடி வந்தேன். அது இந்த குழந்தைகளோட சூழலை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு சமுத்திரக்கனியுடைய கதாபாத்திரத்தை அப்படியே ஜஸ்ட் அப்படியே பார்த்துட்டீங்கன்னா பாரதி ராஜா சாருடைய கதாபாத்திரம் தேர்ட் சென்டில் தம்பி கனி நந்தா பிரிங்கா பாருங்க. அந்த உணர்வு என்னுடைய தேவை, எனது மகள் அவங்க வீட்டுக்கு போகணும், அவ்வளவுதான். அதை தாண்டி அந்த தந்தைக்கு சிந்தனையே கிடையாது. உணவு கூட பார்த்துருச்சு. அவருமே நான் பிறந்த இந்த ஊருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று படத்தினுடைய நிறைவுல ஒரு ஒரு விஷயத்தை பாருங்க. இது ஒரு புத்தகம், இது ஒரு கவிதை, இது ஒரு அற்புதமான ஒரு உணர்வு. இதுதான் இந்த குழந்தைகளுக்கு பார்க்கிற பொழுது இவ்வளவு பெரிய குழந்தைகளும் கைதட்டி ஆரவாரித்து பார்க்கிற பொழுது யாராவது நல்லது சொல்லுங்கப்பா என்று அடுத்த தலைமுறை பிள்ளைகள் ஏங்குகிறார்கள். இப்ப பெரிய சொத்து குத்து யாராவது அளவுக்கு மீறி சொத்து வச்சிருந்தா ஏன் சொத்துன்னு சொல்றானா, அது என்ன பினாமின்றான். தன்னுடையது என்று சொல்ல முடியவில்லை என்றால் எதுக்குடா தேடிக்கிட்டு இருக்கிறீங்க? ஸோ அந்த உணர்வை தான், நுண்ணிய உணர்வை இதில் எனக்கும் ஒரு கதாபாத்திரத்தை கொடுத்து இந்த மாணிக்கம் படத்தில் நான் ஒரு சின்ன பார்ட் அமைந்ததற்கு அன்புந்த தயாரிப்பாளர்களுக்கும் எனது அருமை தம்பி நந்தாவுக்கும் சொல்லதான். இந்த மாதிரியான உணர்வாளர்களை நாம் பத்திரமாக பாதுகாத்து கொண்டால் இதை போல எத்தனையோ படங்கள் இந்த இடத்துக்கு வரும். ஸோ நந்தா பெரியசாமியை நான் வழக்கம் போல சொல்றேன், நல்லவர்களை காப்பாற்றுவோம், நந்தா பெரியசாமியை காப்பாற்றுவோம். மகிழ்ச்சி.
தேங்க்யூண்ணா, thank you so much. நீங்க எங்களுக்காக இவ்வளவு தூரம் நேரம் ஒதுக்கி இந்த க- சிறப்பு காட்சியை வந்து பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே.